எல்லை சார்ந்த தேசியம், இந்திய தேசியம் என்பது பூகோளம் எவ்வளவு இருக்குதோ அவ்வளவுதான், அது பொய். எது உண்மை என்றால் மொழிவழி தேசியம். மொழிவழி தேசியம் ஏன் உண்மை என்று சொன்னால் அதற்கு சரித்திரத்தில் எத்தனையோ ஆதாரங்களை பெருஞ்சித்தனார் கொடுக்கிறார். பாகிஸ்தான் பிரிஞ்சாங்களா மத ரீதியா? இப்ப இந்த பிஜேபிக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை இந்து தேசியம் ஒன்று புதுசா சொல்றான். இந்திய தேசியம் சரி, நேரு காந்தி எல்லாம் சேர்ந்து வெள்ளக்காரனை துரத்தணும்னு ஒரு தியரியை கொண்டு வந்தாங்க, அது தேவைதான், பொய்யா உண்மையாங்கிற ஆராய்ச்சிக்கு போக வேணாம். அதற்கு பிறகு மொழிவழி தேசியம் உண்மை. தமிழ் தேசியம் உண்டு, மலையாள தேசியம் உண்டு, தெலுங்கு, எல்லா மொழிகளும். அது என்ன சிறப்பு? பெருஞ்சித்தர் என்ன சொல்றாருன்னா, எல்லா தமிழ் தேசிய எல்லா தேசிய இனங்களை விட, மொழிவாரி தேசியங்களை விட தமிழுக்கு இருக்கிற சிறப்பு, இந்த மொழிதான் வேறு மொழிக்கு கடன் கொடுத்திருக்கிறதே தவிர கடன் வாங்கவில்லைங்கிறார். அப்ப அந்த தமிழ் தேசிய உணர்வு, இனவழி உணர்வு என்பது மற்ற இனங்களை காட்டிலும் இதுதான் பரிசுத்தமானதுன்னு சொல்ல வர்றார். அதை சொல்லிட்டு இந்திய தேசியம் பொய், மொழிவழி தேசியம் மெய், இதை தாண்டி இன்றைக்கு இன்னொரு பொய் வந்திருக்கிறது, இந்து தேசியம். அந்த இந்து தேசியம் எங்க போய்? நான் பக்கத்து நாட்டிலே இருக்க, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மாநாட்டில் கூட சொன்னேன். மதவழி தேசியத்தை தான் பாகிஸ்தான் பிரிந்தது. இந்துக்களாகிய உங்களை நான் நம்ப மாட்டோம் என்று சொல்லி ஜின்னா தான் பாகிஸ்தானை பிரிச்சார். அதை கூட சொல்றாங்க. இன்னைக்கு ஒருத்தர் கேட்கிறார், சவார்கரை பத்தி இன்னைக்கு ஒருத்தர் பேசுறார். சவார்கர் மாதிரி ஒரு தேசபக்தி உள்ளவர் யாரும் இல்லை, தமிழ்நாட்டில் அவர் தவறாக சித்தரித்து விட்டார்கள். முதன் முதலில் இந்த மண்ணில் எல்லா மதமும் இஸ்லாமியர்கள் உட்பட எல்லோரும் இருந்தபோது ஜின்னாவை விட ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இல்லை. 1940 தான் அவர் முஸ்லீம் நேஷனல், அதாவது இஸ்லாமிய தேசியம், முஸ்லீம் நேஷனாலிட்டி, முஸ்லீம் நேஷனலிசம் என்று அவர் 40ல சொல்லுவதற்கு காரணம், 1924 சாவர்கர் இந்து தேசியம் என்ற வார்த்தையை சொல்லாடலை புத்தகத்திலேயே கொண்டு வந்து விட்டார். 1924 இந்து தேசியம் வந்து விட்டது சாவர்கரால், அதனால இங்க கொண்டாடுறாங்க. ஆனா பாகிஸ்தான்ல மதவழி தேசியம் இன்றைக்கு இங்கே பேசுகிறார்களே, இந்த மதவழி தேசியத்தை பாகிஸ்தான் முன்னெடுத்தது ஜின்னா எடுத்தார் 40களிலே. இவர்கள் கொடுத்த இக்கட்டான நெருக்கடியால் அது என்ன ஆயிற்று? மதவழி தேசியம் பொய்ங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம். மதம் தானே தேசியம், நீங்க மதம் தானே இணைக்கும். நீங்க சுதந்திரம் கொஞ்ச நாள்ல ஜின்னா போறார் டாக்காவுக்கு, கிழக்கு பாகிஸ்தானுக்கு போகிறார். அவர்கள் பேசுகிற மொழி வங்காள மொழி, பெங்கால் மொழி. இவர்கள் பேசுகிற மொழி உருது. பாகிஸ்தானுடைய அதிபர் வங்காளத்திலே போய், பாகிஸ்தான் ஒரு பகுதியாக இருக்கிற கிழக்கு பாகிஸ்தானுக்கு போய் உருதிலே பேசுகிறார். அங்க ஒரு 18 வயசு பையன் எந்திரிச்சான். அதிபர் அவர்களே, பேசுவதாக இருந்தால் எங்கள் தங்க மொழியில் வங்க மொழியில் பேசுங்கள் என்று சொன்னான். நான் பேச முடியாது, உருதில் தான் பேசுவேன் என்று சொன்னார். அன்றைக்கு மூறி முழங்கினான். என்னுடைய மொழியை இங்கே பேசாதவரை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று கலகம் செய்தான். அவன் தான் முஜிபுர் ரஹ்மான். பின்னாளில் வங்கதேசத்தை பிரித்தான். மொழி வழி தேசியம் தான் பாகிஸ்தான் நினைச்சு எதை எதிர்த்து? மதவழி தேசியத்தை எதிர்த்து.
அப்ப இந்திய தேசியம் பொய், மதவழி தேசியம் பொய், மொழிவழி தேசியம் தான் உண்மை என்பதை அன்றைக்கே கோடிட்டு காட்டி தனியாக ஒரு கட்டுரை எழுதிய பெருமை இந்த மண்ணில் பாவேந்தருடைய வீரியத்தையும் தாண்டி எழுதிய பெருமை இவருக்குத்தான் இருக்கிறது. அதே போல இப்ப திடீர்னு ஒண்ணு இந்த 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 தமிழ்நாட்டில் இருக்கிற அருந்ததியர், நாயுடு, எங்க ஊர்ல ஒக்கலி கவுடர் இருக்காங்கல்ல, கன்னடம் பேசுறவங்க, அப்புறம் படுகரு, இவரெல்லாம் தமிழர்களே இல்லை அப்படின்னு ஒரு புது தியரி. அதெல்லாம் எங்க இருந்து எடுத்தாங்கன்னே தெரியல. அதையும் பெருஞ்சித்திரனார் பாருங்க, இப்படிப்பட்ட ஆள்லாம் பின்னாடி வருவான், நாட்டை குழப்புவான், நம்ம சாவரத்துக்குள்ள எழுதி வச்சுட்டு போயிடலாம்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. என்ன சொல்றாரு? தமிழ் ஒரு கட்டுரை, தமிழை விரும்புங்கள், தமிழனை நேசியுங்கள், தமிழ்நாடு மீது பற்று வையுங்கள். 1988 கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்தெழுந்து ஒன்று பல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்களித்தொழிந்து சிதையாவும் சீரிழமை. தாயிலிருந்து தான் போனிச்சு எல்லா மொழியும் சொல்றார். சொல்லிட்டு தெலுங்கு கன்னடம் நம்முடைய பாட்டி மொழிங்கிறார். தமிழ் என் தாய்மொழி, தெலுங்கும் கன்னடமும் பாட்டி மொழி, அவர்கள் தமிழர்கள் தான், அவர்கள் இங்கேயே தம்பி தமிழர்களாக மாறிவிட்டார்கள், உணர்வால் தமிழர்கள், ஒரு மொழி பேசுகிறார்கள் கூடுதலாக அப்படின்னு அதை தமிழ் படுத்துறார். சொல்லிட்டு இவர்களுக்கு எதிராக ஏதாவது கருத்து சொல்லப்படுமானால் அப்படி சொல்லுபவர்கள் கருத்து குருடர்கள். நான் சொல்லல, கருத்து குருடர்கள்னு பெருஞ்சித்திரனார் இப்ப யார சொல்றாருன்னு தெரியுதா உங்களுக்கு? எழுதிருக்கு. ஏன்னா அவங்க நம்ம திராவிட திருடர்கள் வாங்க. பாவலர் சொல்றார், அப்படி சொல்லுபவர்கள் கருத்து குருடர்கள். அப்புறம் அதை விட ஒண்ணு, கலைஞர் தோத்து போறார் எம்ஜிஆர். இவருக்கு எம்ஜிஆர் பிரிஞ்ச உடனே ஒரு தலைப்பு எழுதுறார், அருட்செல்வர் ஆட்சியை அரணிட்டு காட்க. ஒரு தலைப்பு. அருட்செல்வர்னா கருணாநிதி. இவர்தான் கலைஞர், பேர் சொல்ல மாட்டார்ல தமிழ், அது வடமொழின்னு. அருட்செல்வர் ஆட்சியை அரணிட்டு காக்க அப்படின்னு எழுதுறார். அதே இவரை விட பட்ட பெரியாரை விட மோசமா இருக்காரு இவர். ஜெயலலிதா வந்து தடா போடான்னு சொன்னிச்சுல்ல, ஒரு வார்த்தை போடுறாரு, சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்றேன், அவர் பாவலர் தெரிஞ்சதாலும் பேச. புழுவாய் நெளிந்து புண்புற்று ஒளிக, ஏன் வார்த்தை இல்ல. எம்ஜிஆர் இறந்து போறாரு, தமிழகத்தை பிடித்த காரில் ஒளிந்தது. இப்படி அவரால் மட்டும் தான் சொல்ல முடியும். சொல்லிட்டு கலைஞர் தோத்து போனோம்னு அவர் எழுதுறார் தலைப்பே, அரசியலை விட்டு விலகி தமிழக விடுதலைக்கு வாருங்கள், தலைமை தாருங்கள். அரசியலை விட்டு விலகி தமிழக விடுதலைக்கு தலைமை தாங்குங்கள். அதுக்கு ஒரு பெரிய நீண்ட கட்டுரை. அதை நீங்க படிச்சீங்கன்னா படிக்கணும் பாருங்க. இன்றைய நிலையில் இது தலைப்பு, அரசியலை விட்டு விலகி தமிழக விடுதலைக்கு பாடுபடுங்கள். இது எழுதின வருஷம் 1977 முடிஞ்ச உடனே 80. இன்றைய நிலையில் உலகம் வாழ் தமிழரெல்லாம் ஒரே ஒரு தலைவராக உங்களை மதிக்கவும் போற்றவும் வைக்கும் தலையாய முழக்கமும் இதுதான். மற்றபடி உங்களுக்கு இனி என்ன தேவை இருக்கிறது? உங்களுக்கென்று எத்தனை நாடப்போகிறீர்கள்? நீங்கள் அமர்ந்த நாற்காலி சூட்டில் எவன் வேண்டுமானாலும் வந்து குளிர் காய்ந்து கொள்ளட்டும். கருத்தழியாதீர்கள். நீண்ட நெடும் வரலாறு உங்களுக்கு காத்து கிடக்கிறது. இன்றைய நிலையில் உலக தமிழர் விடிவுக்கென எழுச்சி குரல் கொடுக்கும் இன்னொரு தலைவரை நாங்கள் காண முடியவில்லை. இது இந்த தலைப்பை போட்டு உங்களை விட தமிழினத்துக்கு தமிழுக்கு தலைவர் இல்லை, இந்த அரசியல் உங்களுக்கு வேணாம், தமிழக விடுதலைக்கு வாருங்கள் என்று எழுதியவர் பாவலரேறு. எனவே எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், நம்ம வந்திருக்கிற எல்லோரும் நாளைக்கு ஆயுதம் தந்து தமிழ்நாடு கேட்கல. அதுவும் நானெல்லாம் அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டு அரசியல் சட்டத்தை காப்பாற்றுவேன்னு உறுதிமொழி கொடுத்துட்டு தாங்க வந்திருக்கோம். ஆனால் பாவலரேறு அவர்கள் அன்றைக்கு வைத்த கோரிக்கை தமிழனுடைய விடுதலைக்காக, தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக என்னவெல்லாம் அந்த கோரிக்கையை வைத்தாரோ அந்த கோரிக்கைகளில் எவையெல்லாம் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறதோ, இறந்து போயிருந்தால் நல்லது, அவையெல்லாம் நம்முடைய வெற்றிகள். இன்னும் எவையெல்லாம் உயிர்ப்போடு இருக்கிறதோ அந்த உயிர்ப்போடு இருப்பதை அழிப்பதற்கு மத்திய அரசு முன்வர வேண்டும், மற்ற அரசுகளும் முன்வர வேண்டும். நம்முடைய கருத்தை சிதையாமல் காப்பாற்றுவதற்கு இங்கே ஒரு திராவிட மாடல் அரசு இருக்கிறது. நாம் வேல்முருகனாக இருந்தாலும் மற்றவர்களாலும் சொல்லுகிறேன், இந்த திராவிட மாடல் அரசு நிச்சயமாக பாவாணராக இருந்தாலும், பாவலரேறு பெருஞ்சித்திரனாக இருந்தாலும், மறைமலையடிகளாக இருந்தாலும், அண்ணாவாக இருந்தாலும், கலைஞராக இருந்தாலும், பெரியாராக இருந்தாலும் மொழி இனம் விடுதலை பெற வேண்டும் என்கின்ற அந்த உணர்வோடு அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டு இயங்குகின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கிறது. எனவே இந்த அரசிற்கு நாம் துணை நின்று அதன் வழியில் நின்று நம்முடைய விடுதலை படைப்பதற்கு இந்த 16 நூல்களும் பயன்படுத்தும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பேப்பர் கொஞ்சம் எடுத்துறீங்களா? அந்த பேப்பர்லாம் எடுத்துடலாம், மிஸ் ஆகாம. ஆமாம், ஏன்னா குறிப்புகள்.